யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். விளக்கம்: தேவன் செய்கிற அற்புதமான காரியங்களை ஜனங்கள் புரிந்து கொள்ள முடியாது. அவர் செய்கிற அதிசயங்களுக்கு முடிவே இல்லை. கர்த்தர் மனிதனுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட அசாதாரணமான பிரமிக்கத்தக்க விஷயங்களை செய்கிறார். அவருடைய அற்புதங்கள் எண்ணற்றவை மற்றும் அவைகள் எண்ண முடியாதவை. அவர் நம் வாழ்விலும் இன்றும் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.
Job chapter five, verse nine. Who does great things and unsearchable, marvelous things without number. Amen.